Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதுவும் விசேஷமான சூரிய பகவானுக்கே உரிய மாதமாக சொல்லப்படுது. இந்த வருஷத்தோட முதல் நாளை நம்ம வெகு சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்கிறோம். இந்த ஒரு நாள் மட்டும் நம்மளுக்கு சந்தோஷம் போதுமா? கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கணும், நல்லதாகவே அமையணும் அப்படின்னு நினச்சி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூட்சம பரிகார வழிபாட்டு முறையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க நேரடியாக பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு நல்ல மாதமாக அமையணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளின் துவக்கத்தையும் நல்ல முறையில் துவங்கணும். காலையில் எழுந்ததும் வீட்டில் இருக்கிற பெண்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலையே வாசல் தெளித்து கோலம் போடுறது தான். இந்த முறை இன்னைக்கு நேற்று இல்லைங்க, இது காலம் காலமாக தொண்டு தொட்டு பின்பற்றி வர்ற ஒரு வழக்கம். இதை செய்கிறதன் மூலமாக நம்மளோட வீட்டுக்கு நன்மை வருதோ இல்லையோ, சகல தெய்வங்களும் நம்மளோட வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்படி நாம் தெளிக்கும் இந்த தண்ணீரில் சிறிதளவு பன்னீர் சேர்த்து தெளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாசல்ல பச்சரிசி மாவுனால கோலம் போடணும். இது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த கோலத்தின் நடுவில் மஞ்சள் வச்சு அதன் மேலே மஞ்சள் நிற பூவை வைக்கணும். இது சித்திரை மாதம் முழுவதும் நம்ம செய்யணும். அமாவாசை தினத்தில் கோலம் போடுறது கூடாது. அதனால அந்த நாளை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களையும் நீங்கள் இது போலவே செஞ்சுக்கணும். இப்படி செய்யறதுனால வீடு எப்பவுமே மங்களகரமாக இருக்கும். இந்த முறையில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டு இருக்கும்போது நம்மளோட வீட்டுக்கு சகல தெய்வங்களின் வாசமும் கிடைக்கும். இதன் மூலமா அனைத்து நல்லதும் நம்மளோட குடும்பத்துக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குடும்பத்துக்கு நல்லது தரக்கூடிய இந்த சூட்சம பரிகார முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா செய்து பார்த்து பலன் பெறுங்க. நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களோடையும் என்னோட பதிவை பகிர்ந்துக்க மறக்காதீங்க. அதே போல் தாங்க இந்த மாதிரி நல்ல பதிவுகளை நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.